நிரந்தர தயவு. அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. தேவனுடைய தயவு நீடிய வாழ்வு. சங்கீதம் முப்பது ஐந்து. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நிரந்தரமான தயவு. ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்ல, இல்லை காலையிலோ மாலையிலோ அல்ல, நிரந்தரமாக தேவனுடைய தயவு, தேவனுடைய கிருபை நம்மேலே இருக்கிறது. அன்பானவர்களே, தேவனுடைய கிருபையும் தயவும் நம்மேல் இருக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் தான். அன்பின் பரம தகப்பனே, அப்பா, நிரந்தரமான உம்முடைய தயவுக்காக, எங்கள் வாழ்நாள் முழுவதிலும் நீர் காட்டுகிற உம்முடைய தயவுக்காக நன்றி. ஆசீர்வாதங்களை எங்களுக்கு சுதந்திரமாக்கிக் கொள்ளுகிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமே. ஆமேன்.